துவாபரயுகம் முடிந்து கலியுகம் பிறக்க போகுது. எல்லோரும் வியாச பகவானிடம் வந்து, சுவாமி துவாபர யுகம் முடியுது, நாளையிலேருந்து கொடிய கலியுகம் வருகிறதே சுவாமி, எங்களுக்கெல்லாம் ஆதரவு. வியாச பகவான் சொன்னார், ஏன்பா கவலைப்படுறீங்க? கலியினுடைய அத்தனை கஷ்டங்களையும் போக்குவான் முருகன். கந்தஸ்ய கீர்த்தியும் அதுலாம் கலி கல்மிஷ நாசினான். கலியினுடைய அத்தனை கல்மிஷங்களையும் முருகனுடைய புகழ் மாற்றும்னர். அந்த முருகனுடைய புகழ் தான் திருப்புகழ். திருப்புகழ்ங்கிற அந்த பேரு அருணகிரியார் வைக்கல. இப்போ எங்கள் பெரியப்பா பழைய நூல் எழுதியிருக்கார் வாரியார். அறிவுரை அமுது, மணிமொழிகள், வாரியார் விரிவுரை உறந்து, மகாபாரதம், ராமாயணம் எழுதியிருக்கிறார். ஆனால் அவர் தான் பேர் வைப்பார். ஆனால் அருணகிரியார் பாடிய திருப்புகழுக்கு அருணகிரியார் பேர் வைக்கல, முருகனே சொன்னார், அருணகிரி உலகம் உய்ய திருப்புகழ் பாடி.